அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான்கு செய்திகளை பார்க்க போகின்றோம். முதலாவதாக அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கை, அதிமுகவினுடைய கூட்டணி நிலைப்பாடு, அந்த கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கான முயற்சியில் இருப்பதாக சொல்லப்படக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் பிரிவு, டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இந்த மூன்று கட்சிகளினுடைய நிலைப்பாடு, இறுதியாக தமிழக வெற்றி கழகம். முதலாவதாக அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கை. நேற்று திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தங்களினுடைய கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையாக முன்னோட்டமாக சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார். அவற்றுள் குறிப்பிடத்தக்கனவாக நாம் பார்க்கக்கூடியது, ஆண்களுக்கு கட்டணமில்லாத நகர பேருந்துகளில் கட்டணமில்லாத பயணம், மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரத்திலிருந்து ஈராயிரமாக உயர்த்தப்படும், வீடு இல்லாதவர்கட்கு காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். இவற்றையெல்லாம் நாம் குறிப்பிடத்தக்கனவாக பார்க்கின்றோம். ஒரு தேர்தல் அறிக்கை ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி விடுமா? அப்படி என்றால் ஈராயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையை காட்டினும் மிகப்பெரிய பெருமளவிலான பயன்களை உடையதாக கருதப்பட்ட அனைத்திந்திய அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கை அங்கே தோற்று போனதா? ஏனென்றால் ஈராயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நூற்று அறுபத்து மூன்று உறுதிமொழிகளை வழங்கிய திரு எடப்பாடி கே பழனிசாமி ஏன் தோற்று போனார்? இங்கே கூட்டணி என்ற ஒன்று முதன்மையான இடத்தை பெறுகின்றது. அந்த வகையில் கடந்த தேர்தலில் அமித்ஷா அவர்களினுடைய அறிவுரையின்படி டிடிவி தினகரனை கூட்டணியில் இணைத்து கொண்டிருந்தால் அதிமுகவினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கும் என்பதை பரவலாக பார்க்கின்றோம். ஆனால் இப்பொழுதைய அனைத்திந்திய அதிமுகவினுடைய கூட்டணி எந்த வகையில் இப்பொழுது இருக்கின்றது? இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை தவிர மற்ற எந்த கட்சியும் இதுவரை அந்த கட்சியோடு கூட்டணிக்கான பேச்சமர்வில் ஈடுபடவில்லை, கூட்டணியில் சேர்வதற்கான முனைப்பையும் காட்டவில்லை. அதிமுகவே முனைப்போடு இருக்கின்றது என்பதையும் பார்க்கின்றோம். இங்கே அமித்ஷா மட்டுமே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார் என்பதையும் பார்க்கின்றோம். இப்பொழுது அதிமுக பாரதிய ஜனதாவை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய நிலையில் இப்பொழுது இருக்கின்றது. ஏனென்றால் பாரதிய ஜனதா மட்டுமே மற்ற கட்சிகளை எப்படியாவது இந்த கூட்டணிக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றது. பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டிருக்கக்கூடிய நிலையில் அன்புமணியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய அந்த கட்சிக்கு எந்த அளவிற்கு செல்வாக்கு இருக்கிறது என்பதை இப்பொழுது யாராலும் அறுதியிட்டு கூற இயலாது.
ஏனென்றால் வடகிழக்கு மேற்கு மாவட்டங்களை பொறுத்தவரை இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிளவு என்பது ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணிக்கும் சரிபாதியாக பிளவுபட்டிருக்கிறதா, இல்லை குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் அன்புமணிக்கு செல்வாக்கு மேலோங்கி இருக்கிறதா என்பதை பொறுத்திருந்து தேர்தல் முடிந்த பிறகுதான் அனைவரும் அறிய இயலும். அடுத்ததாக டிடிவி தினகரன். நீண்ட காலமாக டிடிவி தினகரன் பாரதிய ஜனதாவோடு உறவில் இருந்த, கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரன் எப்பொழுது பாரதிய ஜனதா அனைத்திந்திய அதிமுகவோடு கூட்டணி அமைத்ததோ அப்பொழுதே அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்து விட்டார். தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வமும் வெளியேறிவிட்டார். இந்த நிலையில் இப்பொழுது டிடிவி தினகரனை மீண்டும் அந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சியில் பாரதிய ஜனதா ஈடுபட்டு வருகின்றது. அவருக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் வழங்கப்படுவ வழங்கப்படுவதற்கான உறுதி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் எட்டிலிருந்து ஒன்பது தொகுதிகள் டிடிவி தினகரன் அந்த கட்சிக்கு வழங்கப்படு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கப்படுகின்றது. அன்றைய காலகட்டத்தில் டிடிவி தினகரனின் உடைய உதவி தேவைப்பட்டது. அவர் சற்று வலிமையாக இருந்தார். ஆனால் இப்பொழுது திரு டிடிவி தினகரன் அவர்களினுடைய வலிமை அதே அளவிற்கு இருக்கின்றதா, இப்பொழுது அந்த வலிமை குன்றி இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். அவரிடம் இருந்த பெரும்பான்மையான இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவரும் திமுகவை நோக்கி படையெடுத்து சென்று விட்டார்கள் என்ற நிலையில் இப்பொழுது டிடிவி தினகரன் அவர்களினுடைய செல்வாக்கு என்பது அந்த பழைய செல்வாக்கிலிருந்து முற்றிலும் குறைந்து இருப்பதாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் திரும்பவும் மீண்டும் டிடிவி தினகரன் அவர்களை இந்த கூட்டணிக்கு கொண்டு வந்தால் பழைய அந்த செல்வாக்கு இந்த கூட்டணிக்கு பயனாக அமையுமா? மற்றும் இன்னொரு செய்தியையும் பார்க்க வேண்டும். நீண்ட காலமாக, அண்மை காலமாக திரு டிடிவி தினகரன் தன்னுடைய கட்சி தவெகவோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதா இருப்பது போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்தியிருந்தார். இதனாலேயே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில தொண்டர்கள், ஆங்காங்கு இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் குறிப்பாக இருக்கக்கூடியவர்கள் தவெகவோடு இணக்கமாக செல்லலாம், கூட்டணி வகிக்கலாம், கூட்டணியில் இடம்பெறலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழலையும் பார்க்கின்றோம். இப்போதைய நிலையில் ஒருவேளை டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்வேன் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு அந்த கூட்டணியில் இடம்பெறுவாரேயானால் அந்த தொண்டர்கள் எந்த மனநிலையில் டிடிவியோடு தங்களுடைய அரசியல் பயணத்தை மேற்கொள்வார்கள், அல்லது அந்த கட்சியிலிருந்து விலகி தவெகவோடு அவர்கள் சேர்வார்களா என்ற எதிர்பார்ப்பும் மேலோங்கி இருக்கிறது. அடுத்ததாக தேமுதிக, தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை கடுமையாக சாடி வருகின்றது. குறிப்பாக விஜய பிரபாகரன் கூட அந்த கடலூர் மாநாட்டிலே காங்கிரஸ் கட்சியை கடுமையாக சாடியிருந்தார். அந்த கட்சியை நம்ப வேண்டாம் என்று விஜய்க்கு கூட அவர் அறிவுரை வழங்கியிருந்தார். அப்படிப்பட்ட நிலையில் திமுக கூட்டணிக்கு காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு விடுந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் செல்வதற்கான வாய்ப்பு குறைவாகவே பார்க்கப்படுகின்றது. இங்கே தவெக என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் அனைத்து கட்சிகளும் இந்நேரம் இந்த முடிவெடுத்திருப்பார்கள் என்றே பார்க்கப்படுகின்றது. மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் அவர்களும் அதே நிலைப்பாட்டில் இருக்கின்றார். இங்கே திமுக கூட்டணிக்கு அவர் செல்வதாக பார்க்கப்படக்கூடிய சூழலில் இங்கே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களினுடைய தேர்தல் அறிக்கையை குறிப்பிட்டு செய்தியாளர்கள் கேட்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் எதை வேண்டுமானாலும் கூறுவார்கள் என்ற ஒரு பதிலை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அந்த நிலையில் அவர் அதிமுகவோடு இணக்கமாக செல்வதற்கான சூழல் இருப்பதாக தெரியவில்லை. திமுக கூட்டணியில் குறைவான இடங்களை பெற்றாலும் பாதுகாப்பான அந்த வாய்ப்பை தாம் இழந்துவிடக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் ராமதாஸ் அவர்கள் இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக தவெக தன்னுடைய தலைமையில் தன்னை முதல்வராக ஏற்றுக்கொள்பவர் மட்டுமே தன்னுடைய கட்சியில் கூட்டணிக்கு வரலாம் என்ற கதவை பல நாள்களுக்கு முன்பாகவே திறந்து வைத்திருந்த தவெக இப்பொழுது ஒருவர் கூட எட்டி பார்க்க இயலாத எட்டி பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லாத நிலையில் வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறது, யாரேனும் வருவார்களா என்று. இன்று திரு செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்களை கண்டு பேசுகின்ற பொழுது இருபத்து மூன்றாம் நாளிற்கு பிறகு பாருங்கள் யாரெல்லாம் எங்களோடு கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்று என்று பொறுத்திருந்து பாருங்கள் என்று தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இங்கே திமுக கூட்டணியிலும் கதவு அடைக்கப்பட்டு விட்ட சூழலில் அதிமுக கூட்டணியும் கூட்டணிக்கான அந்த கட்சிகளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சூழலில் இரண்டு கட்சிகளும் முடிந்த பிறகே தவெக பக்கம் தங்களுடைய பார்வையை செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பார்க்கின்றோம். ஏனென்றால் இங்கே அதிமுகவோடு செல்கின்ற பொழுது மாநிலங்களவை என்ற ஒரு துருப்புச்சீட்டு அவர்களுக்கு இருக்கின்றது. அதை காட்டி, அந்த மீனை காட்டி தங்களுடைய கூட்டணிக்கு கட்சிகளை இழுப்பதற்கான வேலையை அவர்கள் செய்வார்கள். இங்கே டிடிவிக்கும் விஜயபிரபாகரன் அல்லது சுதீஷ் இருவருக்குமான அந்த மாநிலங்களவை உறுப்பினர் என்ற உறுதிமொழி மட்டும் வழங்கப்பட்டு விட்டால் அவர்கள் தங்களினுடைய கட்சியை அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைத்துக் கொள்வார்கள். அதே வேளையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முன்னரே உறுதி கொடுத்த கொடுக்கப்பட்டு விட்டதாலேயே அவர் இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறார் என்றும் கருதப்படுகின்றது. தவெக தனித்து நின்றால் என்ன ஆகும்? தவெக தனித்துத்தான் நிற்க வேண்டும். அதுவே பாரதிய ஜனதாவினுடைய நோக்கமும் அதுவாகவே இருப்பதாக நாம் அறிகின்றோம். ஏனென்றால் அப்பொழுதுதான் திமுகவினுடைய அந்த சிறுபான்மையினர் வாக்குகளை தவெக பிரிக்கும். அப்பொழுது வெற்றி அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எளிதாகும் என்று கணக்கிட்டு அதன் பொருட்டே சில காய்களை நகர்த்தி வருவதாகவே நாம் பார்க்கின்றோம். என்ன இருந்தாலும் இருபத்து மூன்றாம் நாள் அன்று மாலை அனைத்திற்கும் விடை தெரிந்துவிடும் என்றே பார்க்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ஒரு காணொலியில் காண்போம். வணக்கம்.